இருக்கிற திரு லெனின், தமிழ்நாடு காவல்துறை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லையா? காவல்துறையை முதலமைச்சர் கட்டுப்படுத்த தவறிவிட்டாரா? கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் தவறிவிட்டாரா?
இது உண்மையிலேயே ஒரு கொடுமையான சம்பவம். ஜனநாயகத்தினுடைய 4 தூண்கள்னு வர்றபோது இந்த 3 தூண்களில் நடக்கிற முறைகேடுகளை, இன்னும் சொல்ல போனால் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எல்லாம் அம்பலப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான துறை நம்ம பத்திரிகை துறை. நேசப்பிரபுவுக்கு நடந்திருக்கிற சம்பவம், அதுவும் அவர் வீட்டிலிருந்து வெறும் 500 மீட்டர், அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் காவல் நிலையம் இருக்குது. அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு பதட்டத்தோடு. எந்த பதட்டமும் இல்லாமல் அதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொன்றாக எந்த பைக்கில் வந்தாங்க, என்ன பிராண்டை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு இன்சென்சிட்டிவாக ஒரு காவல்துறை ஆய்வாளருங்கிறது இருக்கிறதுங்கிறது இந்தியாவில், தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சொன்னது போல் எதை கேட்டாலும் வெளிநாட்டு காவல்துறையோடு தான் ஒப்பிடுவாங்க. ஸ்காட்லாந்து யார்டு, இது எந்த நம்பிக்கையில் இதெல்லாம் இனிமேல் பேசுவது என்பது ரொம்ப ரொம்ப அபத்தமாக இருக்கிறது. முதல்ல இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம். இது வந்து குற்றவாளிகளும் காவல்துறையும் கொலாய்டாகி ஒன்றில் ஒன்றாக இருக்கிறார்கள். இவர்களின் நலன் அவர்கள், அவர்களின் நலனுக்கு நலனில் இவர்கள் நலன் என்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு இருக்கு. எனவே சமூக விரோத சக்திகள் காவல்துறையே இப்போ எடுத்திருக்க கைகளை எடுத்துக்கொண்டு இது மாதிரியான துணிச்சலான சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள் என்றால் தமிழ்நாட்டில் முதல்வருக்கு இது மிகப்பெரிய அவப்பெயர். நீங்கள் ஆயிரம் சொல்லலாம், ஏன்னா முதலமைச்சர் தலைமையின் கீழே தான், அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த துறை இருக்கிறது, காவல்துறை. எனவே அந்த எஸ்பியிலேருந்து அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ணணும், அதை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணணும். இந்த அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்குங்கிற மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள் முளையிலேயே கிள்ள வேண்டும் என்று சொன்னால், சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டால் கூட காவல்துறை உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளணும். இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, நம்ம ஏற்கனவே கவர்னர் பிரச்சனையில் வந்தபோது அந்த பெட்ரோல் குண்டு வீசின போது உடனடியாக காவல்துறை என்ன பண்ணுச்சுன்னா சிசிடிவி எங்கெங்கெல்லாம் எடுத்ததெல்லாம் வெளியிட்டாங்க. அது மாதிரி இப்போ சிசிடிவியை கழட்டிட்டு போயிருக்காங்க. இது எது, அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கா அல்லது உண்மையிலே குற்றவாளிகளை கண்டறிந்து
நீங்க தொடருங்க லெனின்.
கைப்பற்றவா, அவர்களை கைதுபடுத்தவா என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். கேட்குதா?
கேட்குது, நீங்க தொடருங்க, தொடருங்க லெனின், நீங்க தொடருங்க.
மறுபடியும் மறுபடியும் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு.
இல்லை இல்லை, நீங்க தொடருங்க.
எனவே தொடரலாமா? எனவே அந்த சிசிடிவி காட்சிகளை உடனடியாக மக்கள் மத்தியில் வைக்க வேண்டும், பத்திரிகையாளர் மத்தியில் வைக்க வேண்டும். அவர்கள் வந்து நீங்கள் ஒன்று இதில் தெளிவாக இருக்குது, ஒரு புது பைக்கோ புது காரோ வாங்கினா நம்ம நம்பர் இல்லாமல் 3 நாள் போயிட்டோம்னா உடனே ஃபைன் போடுது. எது போக்குவரத்து துறை காவல்துறை அவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், அத்தனை கார்களில் நம்பர் பிளேட்டே வரலாமல் இருக்கிறான்னா இது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? அப்போ எதுக்கு சிசிடிவி, எதுக்கு அங்கங்கே ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்க்குறீங்க? அப்போ போக்குவரத்து காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அப்போ இது எல்லாவற்றையும் நம்ம இணைத்து பார்க்க வேண்டியிருக்கு. எனவே தமிழ்நாட்டை பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இது மாதிரியான குற்றச் செயல்கள், குற்றவாளிகள், சமூக விரோதிகளை அவங்களுக்கு கொட்டத்தை அடக்க வேண்டும் என்று சொன்னால் சட்டம் தன் கடமையல்ல, கடுமையாக மேற்கொள்ளணும். எனவே இரும்பு கரம் கொண்டு இந்த சமூக விரோதிகளை அடக்குவதற்கு வரணும். ஒன்று, இந்த தாபாவில் மது விற்பது, சட்டவிரோதமாக மது விற்பது, இந்த மாதிரியான மது விற்பனை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் எவ்வளவு சமூகத்தில் செல்வாக்கு செலுத்துகிறார்கள் என்பதற்கு இது மாதிரியான தாக்குதல் மூலம் தான் இன்றைக்கி வெளிப்பட்டிருக்கு. எனவே இது எல்லாவற்றையும் கண்காணிக்க வேண்டும். இது வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த செய்தியாளர் அதை வெளியிடுறாருன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த சட்ட ரீதியாக விற்கப்படுகிற டாஸ்மாக் கடையினுடைய அதற்கான ஒரு இது, யாரோ ஒருத்தன் எங்கிருந்தோ கொண்டு வந்து மது விற்கிறான்னா அதை கண்டுபிடிக்கிறாங்கன்னா இது தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஒரு பத்திரிகையாளர் செய்திருக்கிறார். பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் அது. எனவே இதை எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாம் செயல்படணும். ஒரு காட்டாட்சிக்கான ஒரு முறையாக இன்றைக்கு மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக காவல்துறை அதனுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் இன்னைக்கு அம்பலப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த பத்திரிகையாளர் சாதாரணமாக பத்திரிகையாளருக்கே இதுனா சாதாரண மக்களுடைய நிலை என்ன ஆகும், அதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே தான் இதுக்கு எல்லாவற்றையும் பொறுப்பேற்று அந்த உயர் பதவியில் இருக்கிற எஸ்பியிலிருந்து மாவட்ட கண்காணிப்பாளரிலிருந்து அனைவரும் டிஸ்மிஸ் செய்யணும். இது இந்தியாவிலேயே ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்துங்கிறேன், ஏற்படுத்த வேண்டும். அப்போதான் குற்றவாளிகளுக்கும் பயம் வரும். குற்றவாளிகளோடு இணைந்து செயல்படக்கூடிய காவல்துறைக்கும் லஞ்ச லாவண்யங்களுக்காக செயல்படக்கூடிய காவல்துறைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற சம்பவமாக இந்த சம்பவம் அமைய வேண்டும். எனவே தான் அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இது கடும் கண்டனத்துக்குரியது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலிமையாக கண்டிக்கிறது. இதில் என்ன செய்தினா, பத்திரிகையாளர் அவர் தொடர்ந்து இது சம்பந்தமாக செய்தி கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏங்க ஒரு 2 போலீஸ் அங்கே வீட்டில் போட்டு அவங்க வீட்டுக்கிட்ட அவருக்கு பாதுகாப்பு ஏன் கொடுக்கக்கூடாது? யார் செய்ய தவறியது எதனால்? நான் என்ன கேட்குறேன், ஒரு எம்எல்ஏக்கு அனுப்புறீங்க, கலவர பேச்சாளர்கள், கலவரம் பண்ணுறதுக்குன்னு சில பேச்சாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் அனுப்பி விடுறீங்க. ஆனால் மக்கள் பிரச்சனையை அம்பலப்படுத்திய காரணத்திற்காக இவ்வளவு அச்சுறுத்தல் வருதுன்னு 2-3 தினங்களாக காவல்துறையிடம் முறையிடுகிற போது அவருக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க தவறியது ஏன்? இதுதான் நம்முடைய கேள்வி. அப்போ இது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு உகந்ததல்ல.
பேசலாம், பேசுவோம் சார்.
தமிழ்நாட்டினுடைய காவல்துறையின் மாண்பிற்கும் தமிழக அரசின் திமுக அரசினுடைய அந்த மாண்பிற்கும் இது மிகப்பெரிய கரும்புள்ளியாக அமைந்துவிடும் என்று நான் கருதுகிறேன். எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரையும்